வணக்கம். நாம் இப்போ அஸ்டானிஸ் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு இங்கிலீஷில் பேசுகிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். It astonishes, இது வியக்க வைக்கின்றது. It is astonishing, இது வியக்க வைத்து கொண்டு இருக்கின்றது. It has astonished, இது வியக்க வைத்து விட்டது. It has been astonishing, இது வியக்க வைத்து கொண்டே இருந்திருக்கின்றது. கடந்த காலம். It astonished, இது வியக்க வைத்தது. It was astonishing, இது வியக்க வைத்து கொண்டு இருந்தது. It had astonished, இது வியக்க வைத்து விட்டிருந்தது. It had been astonishing, இது வியக்க வைத்து கொண்டே இருந்திருந்தது. ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலம். It will astonish, இது வியக்க வைக்கும். It will be astonishing, இது வியக்க வைத்து கொண்டிருக்கும். It will have astonished, இது வியக்க வைத்து விட்டிருக்கும். It will have been astonishing, இது வியக்க வைத்து கொண்டே இருந்திருக்கும். நன்றி.